இந்த அகழ்வாய் ஆராய்ச்சிக்கு அழகா அப்ப பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்காங்க ரெண்டு பேரும்.
பயிற்சி.
அப்ப எவ்வளவு ஆர்வத்தோட போயிருக்காங்க பாருங்க நம்ம தமிழ் குழந்தைங்க. இதை நினைக்கும் போது அஜய் எனக்கு ரமேஷையும் பார்க்கும்போது எனக்கு அப்படியே கட்டி தள்ளலாம் போல இருக்கு. இந்த மாதிரி பிள்ளையெல்லாம் நீ வந்து வந்து நிறைய இதுல வந்து ஆர்வம் செலுத்தி நம்ம தமிழுக்கு இன்னும் வலு சேர்க்கணும். தமிழ் எங்க போனாலும் தமிழ் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். தமிழ் தான், தமிழ் தான் நம்ம தெய்வம், தமிழ் தான் நம்ம தாய். தமிழை விட்டு தரக்கூடாது. அது எந்த ஸ்கூலா இருக்கட்டும் எதா இருக்கட்டும், முதல்ல தமிழ் தான்டா. நான் தமிழன், தமிழன் தான்டா, தமிழன் தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் அது எல்லா மக்கள் மற்ற மொழியெல்லாம் கேவலம் நம்ம சொல்ல விரும்பல. நான் தமிழ் தான், தமிழ் தான் தாய்மொழி, தமிழ் தான் தா மூத்த மொழி. இந்த மொழிக்கு எல்லாருக்குமே எல்லாருமே வந்து வர வர இளைஞர்கள் மாணவ மணிகள்லாம் எல்லாம் சேர்ந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்பதான் அது நல்லா இருக்கும். அப்பதான் நம்ம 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 அதாவது தமிழ்நாடுங்கிற ஒரு சின்ன நாடு தான். ஆனா இதோடைய மொழி எவ்வளவு பெரிய உலகம் பூரா பரவி இருப்பாங்க. விண்ணுல இருந்து வானம் மண்ணுல இருந்து விண்ணு வரைக்கும் இருக்கு நம்மளுக்கு. இப்படிப்பட்ட ஒரு மொழி இது. இந்த மொழிக்கு இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் இறங்கி செய்யும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க போய் கத்துட்டு வந்திருக்காங்க பாருங்க. வாழ்க தம்பி, வாழ்க வாழ்க ரமேஷ்.